அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து. மிச்ச நாளைக்கு அப்புறம் தமிழில் ஒரு வீடியோ உண்டு. நான் வந்து உம்ரா பயணம் ஒன்று போய்த்திருந்தேன் சவுதி தமாமிலிருந்து. அது சம்மந்தமான வீடியோ ஒன்று தான். உம்ரா போகும்போது உங்களுக்கு தெரியும், இங்கே நிறைய ட்ராவல்ஸ் இருக்கு. ட்ராவல்ஸில் போய்ட்டு டிக்கெட் புக் பண்ணி எங்களுக்கு போகலாம். நோம்பு காலத்தில் போகிறேன்டா கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். நான் போன நேரம் எனக்கு அடுத்த நாளே இருந்துச்சு பயணம். புக் பண்ணி போயிட்டேன். இது எப்படின்னு சொன்னால் 140 ரூபா டிக்கெட் எடுக்கிறாங்க. Dammam to Mecca, Mecca to Medina, Medina to return Dammam. அப்போ 140 ரூபா. அங்கே மக்காவில் ரூம் இல்லை, நாங்கள் ரூம் எடுக்கணும். அந்த மாதிரி ஏற்பாட்டில் தான் நான் இந்த பயணம் ஆரம்பித்தேன். பஸ் சும்மா நார்மல் பஸ் தான், பிரச்சனை இல்லை. எங்களுக்கு உம்ரா பயணம் தான் முக்கியம். இது வந்து இடையில ஒரு இடத்துல நிப்பாட்டினாங்க. நோன்பு சுற்றி சாப்பாடு ஒன்றும் இல்லை. இது ஈராம் அணிகிறதுக்கு தான் நிப்பாட்டினாங்க. தாய் பக்கத்தில் ஒரு இடம் தான். இங்கே நிறைய ஈராம் புடவை எல்லாம் இருக்கு. மற்றது உம்ரா துவாக்கள் புக் இருக்கு. தமிழில் எல்லா பாஷையிலையும் இருக்கு. உங்களுக்கு தேவையான அந்த புக் ஒன்று எடுத்துக்கொள்ளலாம். புதுசாக போகிறவங்க புக் எடுத்துக்கொண்டா நல்லா. நான் ஒரு புக் எடுத்தேன். அந்த புக்கில் உள்ள துவா தான் ஃபாலோ பண்ணி கொண்டு போனேன் உம்ரா முடிகிற வரைக்கும். ஏண்டா பெருசாக அந்த அளவுக்கு துவாக்கள் ஞாபகம் இல்லை. புதுசாக போகிறவங்க கட்டாயம் ஒரு புக் எடுத்துக்கொள்கிறேன் நல்லா. அப்போ தான் கம்ப்ளீட் ஆகும் அவங்களோட உம்ரா பயணம். இப்போ அங்கேருந்து செட் ஆகலன்ட்டு இன்னொரு இடத்துல நிப்பாட்டினோம். இதில் தான் எல்லாருமே வந்து உம்ரா ஆடை அணிந்து கொள்கிறாங்க. நல்ல ஒரு இடம் தாய்ஃபில் இது. இங்கே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குது. சில இடத்துல முந்தி போன நேரமெல்லாம் காசு எடுப்பாங்க, 5 ரியால் 10 ரியால். இப்போ அது ஒன்றும் இல்லை, எல்லாமே ஃப்ரீ தான். உம்ரா ஆடை அணிஞ்சிட்டு வெளியாகிட்டேன். உம்ரா ஆடை அணிஞ்சு அவங்களுக்கு தெரியும், வாசனை திரவியங்கள் ஒன்றும் போட இயலாது, பூச இயலாது, சவுக்கரம் பூச இயலாது. அது போக அறாமான விஷயங்கள், சிகரெட் அது மாதிரி எதுவும் பாவிக்கக்கூடாது, அடிக்கக்கூடாது, அதெல்லாம் தடுத்து கொள்ளணும். அதுக்கப்புறம் அங்கேருந்து திரும்ப பஸ்ஸுக்கு போயிட்டோம். பஸ்லேருந்து நேராக மக்கா தான். மக்கா போகிற வரைக்கும் துவாலே தான் இருக்கணும். இது தாய்ஃபில் இந்த இடம் நிறைய வெளியே இந்த பஸ்கள் வந்து இருக்கிற இடம் அது. நான் நினைக்கிறேன் தாய்ஃப்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 ஹவர் பயணம்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை. அப்படி மக்காவுக்கு வந்து இறங்கினோம். மக்கால் இறங்கினோடனே எங்களுக்கு ரூம் அதே ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டின இடத்துலேயே ஒரு ரூம் இருந்தது.
हाँ हाँ, कितना है?
ஒரு பங்காளி வந்தார், ரூம் வேணுமான்னு கேட்டார்.
देखेगा हमारा बंदा है।
நான் சொன்னேன் ஓ வந்து 30 ரூபாண்டார் ஒரு ரூம். சரி ஓகே போய் பார்ப்போம் என்றேன். கூட்டியும் போனார். என் கூட வந்தவங்களும் அதே ரூம் தான் புக் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு குறைவாட்டு தான் 10 ரியால். பிரச்சனை இல்லை, 30 ரூபா பிரச்சனை இல்லை. ரூமில் அந்த கார்டெல்லாம் தந்தார். அது ஒரு கீ மாதிரி தான், அதை கார்டுனா தான் டோரெல்லாம் ஓப்பன் ஆகும். இதுதான் நான் தங்கியிருந்த ரூம், ஷேர் ரூம் தான். பிரச்சனை இல்லை, ஒரு நாள் நைட் இருக்கிறதுக்கு தானே. இங்கே எல்லா வசதியும் இருக்குது. AC, hot water, washing machine எல்லாமே இருக்குது. ஃப்ரிட்ஜ் இருக்குது. நல்ல வசதியான ரூம். உடனே சின்ன வாஷ் ஒன்று போட்டு உழுவ எடுக்கல, அப்படியே உம்ராவுக்கு தான் போனேன். உம்ராவை போய்த்து அங்கே மக்கால உழு செஞ்சு நியத்து வச்சு பள்ளிக்குள்ளே போனேன். இது பள்ளிக்குள்ளே வந்த நேரம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துட காலடி. நிறைய பேர் சவுதியில் இருக்கிறவங்க பாக்கியசாலி. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் அடிக்கடி வர கிடைக்கும். சிலவங்க அப்படி போகாமல் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்களோட என்ன சொல்கிறேன்னு இல்லை, அவங்க கட்டாயம் ட்ரை பண்ணணும். அல்லாஹ் நசீபாக்கி வைக்கணும் எல்லாருக்கும். நிறைய பேர் வரணுமென்ற ஒரு இடம் தான் இது கட்டாயம். நிறைய இடத்துலேருந்து வருவாங்க, நிறைய நாட்டிலேருந்து வருவாங்க. சரியான க்ரௌடாக இருக்கும் நோம்பு நாளில். உண்மையிலே பெரிய ஒரு பாக்கியம். நான் ஒரு உம்ரா முடிச்சுட்டு இன்னொரு 2 தடவை தவாப் செஞ்சேன். காலையில் ஒரு 10 மணிக்கெல்லாம் வந்திருந்தேன் மக்காக்கு. நான் ரிட்டன் போக போல் மாதிரி நோன்பு திறந்துட்டு தான் போனேன். ஏண்டா 8 மணிக்கு பஸ் ரிட்டன் மதினான்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அங்கே போனதுக்கு 10, 10:30 ஆகிட்டு ரிட்டன் போகிறதுக்கு. இது மருவ மலை. அந்த மருவ மலை ஃபுல்லாக இப்போ பில்டிங்காக தான் இருக்கி. இந்த துண்டை மட்டும் வச்சிருக்காங்க பேருக்கு. இங்கேயும் வந்தால் ஒரு துவா ஒன்று இருக்கு. இந்த மலைக்கு முன்னாடி வந்து ஓதோணும்.
எல்லாம் ஃபுல் நல்லா க்ளீன் அண்டாக அப்படி இருக்கும். எல்லாமே க்ளீனர் மாதிரி தான் இதெல்லாம் பாதுகாக்கிறது, துப்புரவு செய்கிறது எல்லாம். இது சஃபா தொங்கோட்டம் ஓட ஆரம்பித்த இடம். இங்கேருந்து ஆரம்பிக்கணும். இது சஃபா மலை. இந்த மலையும் இந்த ஒரு பகுதி மட்டும்தான் இருக்குது. மற்றெல்லாம் ஃபுல்லாக பில்டிங் ஆகிட்டு. எனக்கு இங்கே வந்து அந்த ஜம்ஜம் கிணறு அது சரியாக எங்கே இருக்குன்னு பார்க்க கிடைக்கல. எல்லாம் கோபாவுக்கு முன்னாடி இருக்குதுன்னு சொன்னாங்க. அது சரியாக பார்க்குறமா இல்லை, கோபாவுக்கு முன்னுக்கு தான் இருக்கேன்னாங்க. இது சபா மர்வா தொங்கோட்டம் ஓடுற இடம். நான் இந்த பச்சை கலர் லைட் பத்துற இடத்துல கொஞ்சம் ஓடி போகணும். பெண்களுக்கு ஓட அவசியம் இல்லை, ஆண்கள் கட்டாயம் ஓடணும் மண்டிக்கு. இதை முடிச்சுட்டு நாங்கள் எங்களோட தலைமுடி எடுக்கணும். இதில் 7 தடவை தொங்கோட்டம் ஓடணும். தலைமுடி எடுத்துட்டா எங்களோட உம்ரா முடிஞ்சு. அதோடு எங்களுக்கு ஈராமை மாற்றி கொள்றதா மாற்றி கொள்ள இயலும், இல்லாட்டி அப்படியே அங்கே இருந்து தாப் செய்ய இயலும். நிறைய பேர் போக மாட்டாங்க. ஏண்டா க்ரௌட் கூடனால மருவ மாதிரி போகிற உள்ளே விட மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் உம்ரா செய்கிறவங்களுக்கு மாத்திரம் விடுவாங்க, கலர் உடுப்பில் இருக்கிறவங்களுக்கு அனுப்ப மாட்டாங்க. சரியான க்ரௌடாக இருக்கிறதுனால க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அந்த உம்ராக்குரிய ஆட்களை மட்டும்தான் அனுப்புவாங்க. இது மகரிபுடைய டைம் நான் வெளியே வந்திருந்தேன். சரியான க்ரௌடாக இருந்துச்சு வெளியே. அங்கே பக்கத்துலேயே உட்காந்துருந்து நோம்பு திறந்தேன். இப்போ நிறைய ஈச்சப்பழம், பழம், பால், லெமன் அந்த மாதிரி கொடுப்பாங்க. இது வந்து ஹில்டன் டவர், அந்த கிளாக் டவர் இருக்குது. அதுக்கு ஒரு மேலே போகிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சி. மேலே போனேன் 13ஆம் மாடிக்கு. அங்கேருந்து எடுத்த வீடியோ தான் சரியாக கிளியர் இல்லை, அந்த ஜன்னல் மூலமாக எடுத்தேன். மேலே ஹோட்டல்ஸ் இருக்குது, அதுக்கு அனுப்ப மாட்டாங்க. அந்த ஹோட்டல் ரெசிடென்ட்ஸ் மட்டும்தான், ஹோட்டலில் உள்ளவங்க மாத்திரம் தான் போக இயலும். மேலே சூப்பர் மார்க்கெட் இருக்குது. சூப்பர் மார்க்கெட்டில் சூப்பர் மார்க்கெட்டாக ஃபுல்லாக ஷாப்பிங் மால், நிறைய கடைகள் இருக்குது. கடைகள் பார்க்கலாம், வாங்கலாம் சாமான். அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு கீழே வந்தேன். அது ஒரு வித்தியாசமான பில்டிங் உண்டு. அதில் இருந்தால் நேராக கௌபத்துல்லா விளங்குற மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. இது திரும்ப நான் வந்தாச்சு ரூமுக்கு. வந்தால் பஸ் ரெடியாக இறக்கி போகிறதுக்கு. ஆனால் யாருமே ரெடி இல்லை, எல்லோரும் ஒரு ஒரு இடத்துல இருக்காங்க. அப்போ டிரைவர் வெயிட் பண்ணி கொண்டிருந்தான். இறக்கும் போது எல்லாத்துக்கும் சொன்ன 8:30க்கு வாங்கண்டு. ஆனால் யாரும் வந்திருக்கல. அதுக்கப்புறம் நான் எல்லாம் ரெடியாகி பேக்கெல்லாம் லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு வந்துட்டோம். பஸ்ஸு வெளியாக விட்டு. இது இடையில வார நேரம் மதீனாவில் ஒரு இடம், மதீனாவுக்கு முன்னுக்கு அங்கே இது ஈச்சப்பழம் மார்க்கெட். ஃபுல்லாக எல்லா வகையான ஈச்சப்பழமும் இங்கே இருக்குது. கிலோ 15 ரூபா, 10 ரியால். கிட்டத்தட்ட ஒரு 40-50 வகை ஈச்சப்பழம் இங்கே இருந்துச்சு. என்னால் முடிஞ்ச அளவு வீடியோ பண்ணியிருக்கேன். நானும் சுக்காரி என்று ஒரு ஈச்சப்பழம் இருக்குது, அதை எடுத்தேன். கிலோ 15 ரியால். கிட்டத்தட்ட அந்த மாதிரி விலை தான் வரும் ஒரு ஈச்சப்பழம். நிறைய பேர் இங்கே வந்து அஜ்வா தான் எடுப்பாங்க, கருத்த ஈச்சப்பழம். அதுதான் மருத்துவ குணமுள்ள ஈச்சப்பழம் என்று சொல்லுவாங்க. நபி அவங்க விரும்பி சாப்பிட்ற ஈச்சப்பழம் பண்ணுவாங்க. இவங்க ஃபுல்லாக பாகிஸ்தானி தான். இங்கே ஈச்சப்பழம் மட்டும் இல்லை, வேறு 2-3 ஐட்டம் இருக்குது. அத்தர் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க.
ये मुझे नहीं पसंद बिल्कुल।
هذا ايش اسم هذا؟
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதீனாலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது இந்த கூபா பள்ளி. இது நபி அவங்க மக்காலேருந்து மதீனாக்கு வந்த நேரம் இங்கே தான் தங்கி அந்த ஒட்டகம் நின்ற இடம்னு சொல்கிறாங்க. ஹிஜ்ரத் வந்த நேரம் அந்த இடத்துல ஒரு பள்ளியை கட்டியிருந்தாங்க. அந்த பள்ளி தான் இது. நல்ல ஒரு வரலாறு உள்ள பள்ளி. எனக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்ல தெரியாது, சுருக்கமாக சொல்கிறேன்டா அந்த பள்ளி தான் ஹிஜ்ரத் வந்து நபி அவங்க ஒட்டகம் நின்ற இடத்துல ஒரு பள்ளி கட்டிக்கிறாங்க. அந்த பள்ளி தான்.
இது மஸ்ஜிதுல் கூபா.
நிறைய இது மக்கள்லேருந்து மதீனாக்கு வரவங்க நிறைய பேர் இங்கே விசிட் பண்ணுவாங்க.
நபி அவங்க
கட்டாயம் இங்கே தொழிலும்
வார நேரம்
லேடிஸுக்கும் ஒரு இடம் இருக்குது,
இந்த பள்ளி தான்.
எல்லாருக்கும் தொழக்கூடிய வசதி இருக்குது. பெரிய பார்க்கிங், எத்தனை பேர் வந்தாலும் எல்லா வசதியும் இங்கே இருக்குது. இங்கேயும் வெளியே அத்தர் அந்த மாதிரி சாமான்லாம் விற்பாங்க. மிச்ச நேரம் நாங்கள் இங்கே இருக்கல, ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் தந்திருந்தாங்க. எப்படியும் ஒரு ஹவர் ஆகிட்டு அதுக்கப்புறம் மதினால எங்களை நிப்பாட்டி டைம் ஒன்று தந்திருந்தாங்க. அடுத்த நாள் ஒரு மிச்ச நேரம் மதினால டைம் இருந்தது. ஏண்டா சொபோவுக்கு முன்னாடி காலையில் 2 மணிக்கு நம்ம தான் மதினாக்கு வந்தோம். அப்போ சாப்பிட்டுட்டு சாறு செஞ்சுட்டு ஃபுல்லாக பள்ளியில் தான், பள்ளியிலேருந்து எங்களோட மதினால ஜியாரம் செஞ்சுட்டு அங்கே லுவரை திறந்துட்டு வெளியாகினோம். இதுதான் என்னோடய உம்ரா பயணம். இது வந்து பெண்களுக்கு ஒரு டைம் ஒன்று கொடுத்திருந்தாங்க. அந்த டைம் பாருங்கள் எவ்வளோ பெண்கள் ஆர்வத்தோடு ஓடி போகிறாங்கண்டு ஜியாரத்துக்கு போகிறதுக்கு. அதுக்கப்புறம் நாங்களும் எங்களுக்கு ஒரு டைம் இருந்துச்சு. இதில் நிறைய கேட் இருக்குது, 24 25 கேட் இருக்குது. கேட் நம்பரை ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், இல்லாட்டி சுற்றிட்டே இருக்காவும். அவ்வளோ பெரிய இடம். முதலாம் நம்பர் கேட்டால் போய் அப்படி வந்து திரும்பி அங்கே வேலை செய்கிறவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு தான் நானும் போனேன் ஜியாரம் வைக்கிற இடத்துக்கு.
இதோட என் பயணத்தை முடிச்சு கொள்கிறேன். இந்த இடம்தான் நபி அவங்க அடக்கம் செய்த இடம். அதுவும் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களையும் இந்த இடத்துல தான் அடக்கம் செஞ்சு. இங்கெல்லாம் நிறைய பேர் வீடியோ பண்ணுவாங்க, லைவ் கால் எடுப்பாங்க. கட்டாயம் கொஞ்சம் வீடியோ பண்ண தான் வேணும். மிச்சம் இங்கே தொழ கிடைச்சா பெரிய பாக்கியம். இந்த இடத்துல நிறைய பேர் ரெண்டு ரக்காத் தொழுவாங்க. இந்த இடத்துல தொழணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர்ஸ்தான்கிட்டேருந்து சலாம் சொல்லணும் அவங்களுக்கு. சரியான ஃபஸ்ட் டைம் போகிறவங்க எல்லாம் இருந்தால் யார் சரி நல்ல ஒரு கைட் பண்ணுற ஒருத்தரோடு தான் போகணும். ஏண்டா அப்போ தான் புரோசனமாக இருக்கும். அப்படி இல்லாட்டி ஒரு புக் எடுத்துக்கொள்ளணும். புக் எடுத்துக்கொண்டு அந்த புக்கில் உள்ள மாதிரி ஃபாலோ பண்ணி சில துவாக்கள் என்னென்ன இடத்துல என்ன செய்யணுமெண்டு, அப்படி இல்லாட்டி நல்லா தெளிவாக விசாரித்து ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி பண்ணி கொண்டு தான் போகணும். ஏண்டா பொறுமதியான ஒரு பயணம், இதில் எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது. எனக்கு நிறைய டீட்டெயில் சொல்ல இயலும், சில நேரம் சொல்கிறது தவறாக இருந்தால் அது சரியில்லை. அதனால் நான் மிச்சம் துவாக்கள் என்னென்ன செய்யணுமென்று அதை சொல்லலை. என்னால் தெரிஞ்சதை நான் சொல்லிக்கிறேன் பேசிக்காக. இதோட நான் இந்த வீடியோ நிப்பாட்டுறேன். துவா செஞ்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
يا سيدي يا علي يا رسول الله.
السلام عليكم.